தமிழ்நாட்டில் 70 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய கட்சிகளோட ஒரு மிக முக்கியமான கொள்கை என்ன தெரியுமா? எப்படி பணத்தை சுருட்டுவது, ஒதுக்குவது, அதன் பிறகு அதை எப்படி நம்ம பேணி காப்பது, அதுக்கு எப்படி பினாமிகளை உருவாக்குவதுங்கிறது தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அது அத்தனை விஷயங்களும் அடித்து தவிடுபொடி ஆக்கிட்டு நீங்கள் யார், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் யார், இது யாருக்கான இடம், இங்கே பேச வேண்டிய அரசியல் என்ன, இந்த மக்களுக்கான ஒரு அரசியல் இங்கே பேசப்படுகிறதா அப்படிங்கிற அந்த கேள்விகளை எல்லாத்தையும் ஒற்றை மனிதன் வந்து 13 வருஷமாக எழுப்பி ஒரு கட்சி கட்டி அந்த கட்சியில் ஒரு பயனும் இல்லாத போதே கத்தி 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 13 வருஷத்துக்கு மேலே 31 லட்சம் பேரை தனக்கு வந்து வாக்காளர்களாக கூட்டினது மட்டும் இல்லாமல் இன்னும் கிராமங்கள் வரைக்கும் சென்றடைஞ்சு கொண்டு 7-8 வயசு பிள்ளைங்க வரைக்கும் வந்து அவருடைய பேச்சை கேட்குறது அப்படிங்கிறது நடக்குது பார்த்தீங்களா? இந்த விஷயமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர்கள் அப்படிங்கிறத உணர்த்துறதற்காக அவர் இத்தனை வருஷம் கத்தி பாடுபட்டிருக்காருங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு அரசியல் முன்னகர்வாக தான் பார்க்கப்படுகிறது. அதே வகையில்தான் எங்கோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு தமிழர் வெற்றி பெற்றால் அது நமக்கும் பெரிய ஒரு பெருமை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அந்த உணர்வையும் அண்ணன் சீமான் அவர்கள் வர வச்சிருக்காரு. அந்த வகையில் தென்கொரியாவில் போயிட்டு ஒரு தமிழச்சி சாதனை செய்திருக்காங்க. அதை பற்றி நம்ம ஒரு விஷயம் பேசலை அப்படின்னாலும் ஒரு மிகப்பெரிய தவறாயிரும். அதற்காகவே இந்த காணொலி தயார் செய்யப்பட்டிருக்கிறது. தென்கொரியாவில் நடைபெற்ற 20 வயதுக்கு உட்பட்ட ஆசிய தடகள போட்டி. ஆசிய தடகள போட்டின்னா நிச்சயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏசியா ஒரு கண்டத்திலே வந்து ஒரு பரிசை பெற்றிருக்காங்க நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு. அதுவும் 4x400 தொடர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கம் வென்ற நெல்லை மாவட்டம் ராதாபுரம் தொகுதியை சார்ந்த அன்பு மகள் கனிஷ்டா டீனா அவர்களை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது நடந்து கொண்டிருக்கிற அந்த கட்சி கூட்டத்தில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் போடும்போது அந்த இடத்துல மேடை ஏற்றி அவர்களை வந்து சிறப்பிச்சிருக்காரு. இந்த நிகழ்வு தான் தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. எங்கோ ஒருவர் வெற்றி பெற்றாலும் கூட அவர்களை நம் இனத்தவர் அப்படிங்கிறத அடையாளப்படுத்துவது அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒரு மிகப்பெரிய பெருமையாக பார்க்கப்படுகிறது. அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த மாதிரி சாதனை செய்கிறவர்களுக்காகவே நிச்சயம் ஒரு விழாவே எடுத்து நடத்துவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மேலும் நம்ம தங்கை இந்த மாதிரி ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்க. அது குறித்து அவர்களுக்கான ஆசீர்வாதங்களையும் அன்புகளையும் வாழ்த்துக்களையும் நீங்கள் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.